கேட்கிற கேள்வி, ஏன் ஆண்டவர் காயினுடைய பலிகளை அங்கீகரிக்கவில்லை? காரணம் என்னவென்றால், அன்புக்குரியவர்களே, முதலாவது என்ன அங்கீகரித்தாலே மட்டும்தான் என் ஊழியத்தை அங்கீகரிப்பார். ஆண்டவருக்கு தேவை உன்னுடையவைகள் அல்ல, நீதான். பவுலடியார் சொல்லுகிறான், உங்களுடைய அல்ல, உங்களைத்தான் நேசிக்கிறேன். இன்றைக்கு உலகம் உங்களுடைய நேசிக்கிறது, ஆனால் உங்களை நேசிக்கவில்லை. ஆனால் பரலோகம் உங்கள் உடதை அல்ல, உங்களைத்தான் நேசிக்கிறது. அன்புக்குரியவர்களே, அவனுடைய அதாவது ஆண்டவர் உங்களை அங்கீகரிக்க வேண்டுமானால் முதலாவது தேவை உங்களுடைய கேரக்டர், நல்ல பண்புகள். வசனத்தை படிக்கிறேன், கேளுங்கள். அடுத்த வார்த்தை சொல்கிறது, ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இது இன்னொரு செய்தி. இங்கே நான் காயினை பற்றி பேச விரும்புகிறேன். அங்கீகரிக்கவில்லை, அப்பொழுது அவனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாயிற்று, முகநாடி வேறுபட்டது. நான் சொல்கிற வார்த்தை, அங்கீகரிக்கவில்லை, அவன் எரிச்சல் உண்டாயிற்று, முகநாடி வேறுபட்டது. கவனிங்கள், வேறுபட்டான், எரிச்சல் உண்டானது. இந்த எரிச்சல் தேவனுடைய சுபாவங்கள் அல்ல. இந்த எரிச்சல் அன்புக்குரியவர்களே, it is not a God given nature, it is a man's nature. இங்கே இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். Was a good worker but not a worshipper. அவன் பயிரிடுகிறவனாயிருந்தான், ஆனால் ஆராதிக்கிறவனாய் இல்லை. எப்படி சொல்லுகிறீர்கள் அன்புக்குரியவர்களே? ஆனால் ஆபேல் ஆராதிக்கிற ஒருவன். எப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவன் கொண்டு வந்த காணிக்கைகளை பாருங்களேன். அவன், அதாவது வேதம் சொல்கிறது, மந்தையின் தலையீற்றுக்களையும் கொழுமையானவைகளையும் சிலவற்றை கொண்டு வந்தான். இதற்கு என்ன காரணம் என்றால், அன்பு ஆண்டவர் பலியை விரும்புகிறார். அவர் பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகிறார். உண்மைதான். ஆனால் தேவன் பலிகளை விரும்புகிற ஒரு ஆண்டவர். ஏனென்றால் ஆண்டவரே பலியானார். ஆதியாகமத்து புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 21, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவளுக்கு உடுத்தினார். இது எங்கிருந்து வந்தது? ஒரு மிருகம் கொல்லப்பட்டு அந்த மிருகத்தினுடைய அந்த தோல் தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உடையாய் மாறிற்று. அப்படியானால் தேவன் விரும்புவது இன்றைக்கு திருச்சபையிலே there are so many workers but they are not worshippers. நன்றாய் வேலை செய்வார்கள், ஆனால் ஆராதிப்பதில்லை. ஆண்டவருக்கு தேவை வேலையாட்கள், அதே வேளை ஆண்டவருக்கு தேவை அவரை ஆராதிக்கிற மக்கள்.
ஹாய் குட்டீஸ்.
ஹாய்க்கா.
இந்த சம்மர்ல என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்களா?
ஆமாக்கா, என்ன ஸ்பெஷல்?
எங்க கிட்ட வாங்க, நாங்க உங்க சம்மரை ஸ்பெஷல் ஆக்கி காட்டுறோம்.
வாவ், அப்படி என்ன நீங்க ஸ்பெஷல் பண்ண போறீங்க?
மே 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரைக்கும் காலை 9 மணில இருந்து உங்க டைம் நீங்க ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. கோடை சிறுவர் கொண்டாட்டத்துக்கு நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க.
ஓ ஓகேக்கா, அப்படி என்ன இருக்காங்க?
இங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச songs, dance, games, stories, video clippings, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
யோ ஜாலி, கண்டிப்பா வரோம்க்கா. ஆனா எங்கன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
இந்த ஸ்கிரீன்ல பாக்குற அட்ரஸ்க்கு நீங்க எல்லா